Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே சிம்பிளான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஒரு ரெசிபி நம்ம செஞ்சோம்னாலே போதும், சப்பாத்தி, தோசை, பூரி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் வந்து ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து இது போல் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி பழம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து கொஞ்சம் மசிஞ்சு வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கை அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லை அப்படின்னா காஞ்ச பட்டாணியே வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்க்கறதுனால அப்படியே சேர்த்துக்கிறேன். பட்டாணியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்குனதுக்கப்புறம் மசாலெல்லாம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு கிரேவி வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் ஏற்கனவே, அந்த காரமே கரெக்டாக இருக்கும். காஷ்மீர் மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூளே காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மசாலா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மசாலுடைய பச்சை மணமெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பச்சை பட்டாணியும் கொஞ்சம் வேகணும் அப்படின்றதுனால ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கையும் மசிச்சு சேர்க்கணுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே சேர்த்துக்கிறேன் நான். மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கிறேன். அப்பப்போ கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுத்துட்டு அடி பிடிக்காத மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. மசாலோடைய பச்சை மணமும் போயிடுச்சு, பச்சை பட்டாணியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கையிலே நீங்கள் வந்து உதிர்த்துக்கோங்க. கட் பண்ணுறதை விட உதிர்த்து சேர்த்துக்கோங்க, இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தால் நாலு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்குல மசாலாம் பிடிச்சி சாப்பிட வந்து டேஸ்ட்டாக இருக்கும், உப்பு காரெல்லாம் பிடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கும் வந்துருச்சு. நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கிரேவி. கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அது கூட லைட்டாக கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நான் வெறும் கொத்தமல்லியை மட்டும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு டேஸ்டியான சைட் டிஷ் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தியோடு சாப்பிட அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நான், பரோட்டா, பூரி இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு சூப்பரான கிரேவி இது. நான் என்னோடய வீட்டுக்காரருக்கு நைட்டு டின்னருக்கு டிஃபனாக வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் இந்த கிரேவியும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். மறக்காமல் நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.